தெற்கு அந்தமான் மற்றும் வடக்கு சுமத்ரா தீவு பகுதியில் உருவாகியுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன், அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் வளிமண்டலத்தில் மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக குறிப்பிட்டார். தெற்கு அந்தமான் மற்றும் வடக்கு சுமத்ரா தீவுகளுக்கு அருகே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாகவும் அடுத்த 24 மணி நேரத்தில் இது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என தெரிவித்தார். இது மேலும் வலுப்பெற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் எனவும் இதன் தன்மை குறித்து விரைவில் தெரிவிக்கப்படும் என பாலச்சந்திரன் குறிப்பிட்டார். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக அடுத்த 24 மணி நேரத்தில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஒரு சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னையில் விட்டு விட்டு மழை பெய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரை அதிகபட்சமாக திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரியில் 6 சென்டிமீட்டரும், குன்னூரில் 5 சென்டிமீட்டரும், சிவகங்கை, நாங்குநேரி, பரமக்குடி ஆகிய பகுதிகளில் 4 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளதாக குறிப்பிட்டார்.
தென்கிழக்கு இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையின் வலு மற்றும் போக்கு குறித்து தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்சமாக சிவகிரியில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்யக்கூடும். சென்னை பொறுத்தவரையில் நகரின் சில பகுதியில் இடைவெளி விட்டு ஓரிரு முறை லேசான மழை.